வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிருஷ காணோன்னு தேடுற மீனா ரோஹிணி அவங்க வெளியே தள்ளுறத பார்த்து அடிச்சிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. முத்து கிருஷ்கிட்டயே கேட்க அவர் இல்லைன்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் கிருஷ கூட்டிட்டு வந்து கட்டில்ல உட்கார்றாங்க. விடு மீனா, அவனே தான் இல்லைன்னு சொல்லிட்டான்ல, உனக்கு பாக்குறதுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும்னு முத்து சொல்ல, இல்லைங்க கிருஷுக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னு இவன் ரோஹிணி கிட்ட சொன்னானா, அதனால அவங்க சமாதானப்படுத்தினேன்னு சொல்றாங்க அப்படின்னு அப்பத்திக்கு ரோஹிணி அடிச்சு விட்டதை மீனா சொல்றாங்க. அப்படியான்னு மீனா கிட்ட அதிர்ச்சியா கேக்குற முத்து, ஏண்டா கிரிஷ் உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையான்னு கேக்குறாரு. கிரிஷ் உனக்கு பிடிக்கலன்னா எங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு அவங்க கிட்ட போய் சொன்னேன்னு மீனா கேட்க, இல்ல ஆண்டி நான் பாட்டிக்கு சரியாகிற வரையிலும் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னேன் அப்படின்னு கிரிஷ் சொல்லிட மீனாவும் முத்துவும் என்னதான் நடக்குதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்னங்க இவன் இங்கே இருக்கிறேன்னு சொல்றான், ஆனா ரோஹிணி இவனுக்கு இங்க இருக்கவே பிடிக்கலன்னு சொல்றாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஒருவேளை பார்லர் அம்மாவுக்கு இவன் இங்க இருக்கிறது பிடிக்கல போல அப்படின்னு முத்து சொல்ல யோசிக்கிற மீனா, எனக்கும் அதுதான் குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்ல, எனக்கு குழப்பமே இல்லை மீனா, எங்க அம்மாவுக்கும் இவன் இங்க இருக்கிறது பிடிக்கல. பார்லர் அம்மாவே அம்மாவுக்கு ஜால்ரா போடும்ல, அவங்க மனசுல அது விட்ட இடத்த பிடிக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு ஏற்கனவேவும், அதனால கிருஷ வெளியே அனுப்பி அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு யோசிக்குது போல அப்படின்னு முத்து சொல்ல மீனா அமைதியா பார்த்துட்டு நிக்கிறாங்க. இவங்க என்ன வேணா பண்ணட்டும் மீனா, நாம நினைக்கிற வரைக்கும் கிரிஷ் இங்கே தான் இருப்பான், நீ எதையும் யோசிக்காத, போய் படுத்து தூங்கு அப்படின்னு மீனா கிட்ட சொல்லிட்டு கிரிஷ் தூங்கலாமான்னு கேட்க ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு கிரிஷ். வா படுன்னு கிரிஷ படுக்க வச்சிடுறாரு முத்து. மீனா யோசிச்சுட்டே நிக்க, நீயும் போய் படு மீனா அப்படிங்கிற முத்து தானும் போய் படுத்துடுறாரு. மறுநாள் பொழுது விடியுது. விஜயா ஹாலில் உட்கார்ந்துருக்க அங்க குதிச்சுட்டு ஓடி வர்ற கிரிஷ் பாட்டி அப்படின்னு கூப்பிட திடுக்குன்னு பாக்குற விஜயா, இங்க பாரு என்னைய பாட்டின்னு கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அப்படின்னு மிரட்ட, ஆ அதான் பாட்டி, சாரி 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 நான் பாட்டி சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன் பாட்டி அப்படின்னு கிரிஷ் சொல்ல ஷோ அப்படின்னு அழுத்துக்கிறாங்க விஜயா. சாரி சாரி பாட்டி இல்லை அப்படின்னு கிரிஷ் சொல்ல, டேய் நீ சொல்லலைன்னு எத்தனை தடவைடா சொல்ற அப்படின்னு விஜயா கேட்டுக்கிட்டு இருக்க உள்ள இருந்து நைஸா வெளியே வர்றாங்க ரோஹிணி. முத்து இந்த கான்வர்சேஷனை ஜாலியா பார்த்துக்கிட்டு இருக்க அண்ணாமலை நெத்திய சுருக்கிட்டு பார்த்துட்டு இருக்காரு. நீங்க டான்ஸ் சொல்லி தருவீங்களா அப்படின்னு கிரிஷ் கேட்க, ஆமா அதுக்கு என்ன இப்போன்னு கேக்குறாங்க விஜயா. எனக்கும் சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேட்க, டேய் கிரிஷ் உனக்கு டான்ஸ் கத்துக்கணுமா அப்படின்னு முத்து கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு கிரிஷ். விஜயா, கிரிஷ் டான்ஸ் கத்துக்கிறதுக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்கான் பாத்தியா, அவனையும் உன் டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்துக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, டிடிங் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட வந்து நின்று thanks தாத்தாங்கிறாரு கிரிஷ். உனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்குமான்னு கேட்க, ஆமா தாத்தா, எங்க ஊர் ஸ்கூல் ஃபங்க்ஷன்லலாம் நான் ஆடி இருக்கேனேங்கிறாரு கிரிஷ்.
அப்ப இந்த வருஷம் நம்ம ஸ்கூல்ல வர்ற ஆண்டு விழா ஃபங்க்ஷன்ல டான்ஸ் கத்துக்கிட்டு ஆடுறியான்னு அண்ணாமலை கேட்க, நான் எப்பவோ பேர் கொடுத்துட்டேன் தாத்தாங்கிறாரு கிரிஷ். என்னது அப்படின்னு முத்து கேட்க, அதுதான் டான்ஸ் சொல்லி கொடுங்கன்னு கேட்டேன் அப்படின்னு கிரிஷ் சொல்ல, ஆ சரிங்கிறாரு அண்ணாமலை. போதும் போதும், நடனம்ங்கிறது ஒரு கலை, அது எல்லாருக்கும் வராது அப்படின்னு அவங்க அண்ணாமலை கிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி என்ன எல்லாருக்கும் வராது, யாரு முறைப்படி கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு முத்து சொல்ல, இவங்கிட்ட எதுக்கு பேசிக்கிட்டுன்னு விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பா ஏதோ ஒரு பழமொழி இருக்குல்லப்பா, பழகிக்கிட்டே இருந்தா வந்துரும்னு, அது என்னப்பா அப்படின்னு முத்து கேட்க, அதுவா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அதுதாங்கிறாரு அண்ணாமலை. ஆ அருமையா சொன்னப்பா, அந்த மாதிரி தான் கிரிஷுக்கும் சொல்லி கொடுத்தா அவன் நல்லா ஆட போறான். அம்மா மட்டும் என்னப்பா பிறக்கும் போதே ஆடிக்கிட்டேவா பிறந்தாங்க அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா முறைக்க என்னங்க அப்படிங்கிறாங்க மீனா. உண்மையா தான் சொல்றேன் மீனா, யாரு சீரியஸா டான்ஸ் கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு டான்ஸ் வரப்போகுது அப்படின்னு முத்து சொல்ல, விஜய் அன்னைக்கு எதுவும் பேசுற நிலைமையில இல்ல, எப்படியோ போங்கடாங்கிற மாதிரி அவங்க தலையை திருப்பிக்கிறாங்க. அப்போ ரவி அவங்க ரூம்ல இருந்து வர கூடவே ஸ்ருதியும் வர்றாங்க. யார் இங்க டான்ஸ் கத்துக்க போறான்னு ரவி கேட்க, கிருஷு தாண்டா டான்ஸ் கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்கிறாரு முத்து. ஓ அப்படியான்னு ரவி கேட்கிறாரு. முத்து அங்கிள் நீங்க எனக்கு போன்ல பாட்டு போடுங்க, நான் டான்ஸ் ஆடி காட்டுறேன் அப்படின்னு கிரிஷ் கேட்க, ஏங்க அவன் தான் ஆடணும்னு ஆசைப்படுறான்ல, ஏதாவது பாட்டு போட்டு விடுங்கிறாங்க மீனா. ஆ போட்டா போகுது அப்படின்னு முத்து மொபைல் எடுக்க போக அப்செட்ல இருக்கிற விஜயா, ஏய் இது என்ன தெருக்கூத்து நடக்கிற இடமா அப்படின்னு கத்துறாங்க. தெருக்கூத்துல இருந்து தான் எல்லாமே வந்தது, அதை எப்பவுமே மனசுல வச்சுக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்க, கரெக்டா சொன்னப்பா கிரிஷ், நான் பாட்டு போட்டு விடுறேன், நீ போய் ஆடு போ அப்படின்னு முத்து சொல்ல, கிரிஷ் சந்தோஷமா துள்ளி குதிச்சுக்கிட்டு அங்க இருக்க கொஞ்சம் எம்டி ஸ்பேஸுக்கு போறாரு. நான் ரெடி தான், நான் வரவா அண்ணன் வரவா அப்படிங்கிற பாட்டை முத்து போட்டு விட கிரிஷ் ஆடிக்கிட்டு இருக்காரு. சத்தம் கேட்டு மனோஜும் வெளியே வர விஜயா தலையில கைய வச்சுக்கிறாங்க. எல்லாருமே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, அங்கிள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு கிரிஷ். நானா அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்ல மொபைல்ல மீனா கிட்ட இந்தா அப்படின்னு கொடுத்துட்டு முத்துவும் ஓடுறாரு கிரிஷ் கிட்ட. ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க ரோஹிணி தன் பையன் ஆடுறத சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜும் விஜயாவும் தான் பயங்கர கடுப்புல இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி, ஏய் வா நாமளும் போலாம் அப்படின்னு ரவியை இழுத்துக்கிட்டு டான்ஸ் ஆட போறாங்க. கிரிஷ் ஆட மூணு பேரும் அவனை சுத்தி ஆடிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆடுறவங்க கிரிஷ் வந்து விஜயா கிட்ட நின்னு வாங்க ஆடலான்னு கூப்பிடுறாரு. சீ அப்படின்னு விஜயா எழுந்து போய் அண்ணாமலை கிட்ட உட்காந்துக்கிறாங்க. ஸ்ருதி ரொம்பவே சிரிச்சு என்ஜாய் பண்ணி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரவி, முத்து, கிரிஷ் மூணு பேரும் என்ஜாய் பண்ணி ஆடிட்டு இருக்க அதை போக்குற மனோகருக்கே ஆசை வருது. அப்போ திடீர்னு கொஞ்சம் பேர் உள்ளர நுழைஞ்சு நிறுத்துங்கன்னு கத்துறாங்க.
எல்லாரும் நிறுத்திட்டு அவங்கள பாக்குறாங்க. டான்ஸ் கத்துக்க ஆள் வந்துட்டாங்க போலங்கிறாரு முத்து. உட்கார்ந்துருக்க அண்ணாமலையும் விஜயாவும் கூட எழுந்து நிக்கிறாங்க. நீ கத்து கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு ஒரு ஆள் கத்த, இங்க யாரு யாருடைய விஜயா அப்படின்னு ஒரு லேடி கேட்க, ஏய் யார் நீ மரியாதை இல்லாம பேசுற, நான் தான் விஜயா அப்படின்னு விஜயா ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து சொல்ல, ஓ அந்த டான்ஸ் மாஸ்டர் விஜயா நீதானா அப்படின்னு அந்த லேடி கோவமா கேட்க, நீ யாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு விஜயாவும் கத்த, ஏண்டி நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு அந்த லேடி கத்த முத்துவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. என்ன நீங்க எங்க வீட்டுக்கு வந்து எங்க அம்மாவையே மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, யார் நீங்கெல்லாம்னு முத்து கத்துறாரு. உன் அம்மாவால என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு இன்னொரு லேடி சொல்ல, அம்மா யாரு நீங்கெல்லாம்னு அண்ணாமலை கேக்குறாரு. திடீர்னு நீங்க வந்து பிரச்சனை பண்ணினீங்கன்னா எப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. என்னங்க பண்ண சொல்றீங்க அப்படின்னு ஒரு ஆள் கொஞ்சம் முன்னாடி வந்து கேட்டுட்டு, ஏய் போய் ரதியை கூட்டிட்டு வான்னு இன்னொரு ஆள் கிட்ட சொல்ல, அந்த ஆள் போய் வெளியே நிக்கிற ரதியை கூட்டிட்டு வர்றாரு. அதை பாக்குற விஜயாவுக்கு அப்படியே திக்குன்னு இருக்குது. இந்த அம்மாவை நம்பி என் பொண்ணை டான்ஸ் கத்துக்க அனுப்புனேன், இப்ப இவ கர்ப்பமாயி வந்து நிக்கிறா அப்படின்னு ரதியோட அப்பா சொல்ல, அம்மா இந்த பொண்ணு என்ன உங்ககிட்ட டான்ஸ் கத்துக்கிறாளா அப்படின்னு மனோஜ் கேட்க விஜயா அமைதியா நிக்கிறாங்க. ஆ நல்லா கத்து கொடுத்தாங்க, வயசு பொண்ண ஒரு பையன் கூட சேர்ந்து ஆட விட்டுருக்காங்க, அதான் மொத்தமா ஆடிட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பா கத்திக்கிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் இருங்க, என்ன பிரச்சனைன்னு தெளிவா சொல்லுங்கிறாரு அண்ணாமலை. டான்ஸ் கத்து கொடுக்குறேங்கிற பேர்ல பிள்ளைங்க வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு இன்னொரு ஆள் கத்த எல்லாரும் ஆமான்றாங்க. யோ என்ன எங்க அப்பா கிட்டயே சவுண்ட் விட்டுட்டு இருக்கிற, எதா இருந்தாலும் பொறுமையா பேச சொல்லிட்டேன் அப்படின்னு முத்து சத்தம் போட, என்னையா பொறுமையா பேசணும், எல்லாம் இந்த பொம்பளையால தான். ஏமா நீ டான்ஸ் கத்து தரியா இல்ல வேற எதுவும் தொழில் பண்றியா அப்படின்னு இன்னொருத்தர் கேட்க, ஏய் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க முத்து கொஞ்சம் கூட தயங்காம அடிங்க அப்படின்னு சொன்னதோட சட்டையை பிடிச்சி கொத்தா பலார்னு அரைஞ்சிடுறாரு அந்த ஆளை. முத்து அவங்க ரெண்டு மூணு பேரையும் அடிச்சுக்கிட்டு போக அவங்க ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து முத்துவை அடிக்கிறதும் விளக்குறதுமா இருக்காங்க. ஏங்க அடிக்காதீங்க சொல்றேன் கேளுங்க கேளுங்க அப்படின்னு மீனா பதறிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை போய் கோச்சிக்காதீங்க வா வா அப்படின்னு முத்துவை இழுத்துக்கிட்டு வர்றாரு. நான் பேசுறேன்னு ஒரு சொல்ல, பாருப்பா அவங்க அம்மாவை பத்தி என்ன பேசுறாங்கன்னு அப்படின்னு முத்து கத்த, இங்க பாருங்க தேவையில்லாம எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் போலீஸ கூப்பிட வேண்டியது வருங்கிறாரு ரவி. ரவி கொஞ்சம் இருடாங்கிற அண்ணாமலை, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எங்களுக்கு எதுவும் புரியல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எங்க பொண்ணு வாழ்க்கை நாசமா போச்சு, இந்த அம்மா நடத்தின டான்ஸ் கிளாஸால என் பொண்ணு ஒரு பையனோட பழகி இப்ப கர்ப்பமா இருக்கா, எப்படி நாங்க வெளியே தலை காட்டுறது அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, அண்ணாமலையும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஸ்ருதி அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்க மீனா கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் அதிர்ச்சியில இருந்து ரிலீஃப் ஆகுறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் இல்லையா, அதனால.
அண்ணாமலை மெதுவா விஜயா பக்கம் திரும்ப முத்து மீனாவை பார்க்க அவங்க கண்கள் ஏதோ சொல்லுது அவருக்கு. விஜயா பயத்திலையும் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியிலையும் குறுகி போய் நிற்க மீனா ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்ன இது மனோஜ் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ் பார்க்க, மனோஜ் ரோகிணியை பார்க்க, ரெண்டு சுயநல பிசாசுங்களும் அப்படியே நிற்குதுங்க. உடனே மீனா, ஏங்க அது உங்க பொண்ணோட தப்பு, எங்க அத்தை டான்ஸ் மட்டும் தானே சொல்லி கொடுத்தாங்க, உங்க பொண்ணு அந்த பையனோட பழகுனதுக்கு எங்க அத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, ஏம்மா இந்த அம்மா கிளாஸ்ல தான் அந்த மாதிரி நடந்திருக்கு, பசங்கள்லாம் ஒழுங்கா இருக்காங்களான்னு பார்க்க வேணாமா அப்படின்னு கடைசியா பேசினவர் வந்து சொல்றாரு, இங்க பாருங்க உங்க பிரச்சனை எனக்கு புரியுது, ஆனா இங்க வந்து பேசுறதுல எந்த பிரயோஜனமுமே இல்ல, நீங்க அந்த பையன் வீட்லயே எல்லாம் போய் பேசி இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, தள்ளி அந்த பக்கம்னு ரதியோட அப்பா அவரை பின்னாடி இழுத்து விட்டுட்டு அந்த பையன் வீட்ல எல்லாம் போய் பேசியாச்சு, அந்த பையனோட அப்பா கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு ரதியோட அப்பா ஆதங்கமா கோபமா சொல்ல, இந்த பொம்பளை டான்ஸ் கத்து கொடுக்குறேன்னு சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கையவே சீரழிச்சிருச்சு அப்படின்னு ரதியோட அம்மாவும் கத்துறாங்க. விஜயா எதுவும் பேச முடியாம அப்படியே நிக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் விஜயா என்ன சொல்ல போறாங்கன்ற மாதிரி அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க, காசை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல தப்பான வேலை பார்த்துருக்குறா, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு இன்னொரு லேடி வரிஞ்சு கட்டிட்டு கையை ஓங்கிட்டு வர்றாங்க. டக்குன்னு மீனா குறுக்க வந்து அவங்க கையை இறுக்கமா பிடிச்சி, என்ன பேசிட்டு இருக்கும் போதே கையை நீட்டுற அப்படின்னு அவங்களோட பிடிச்சிருக்க கைய வளைச்சி கீழே கொண்டு வர்றாங்க மீனா. வீட்டுல எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் விஜயா அந்த லேடியும் திமிரிக்கிட்டே இருக்க கையை நல்லா கெட்டியா பிடிச்சி அழுத்திக்கிட்டு, என் அத்தை மேல கைய வச்ச கையை உடைச்சிடுவேன் அப்படின்னு மீனா மிரட்ட, அட சூப்பர் அப்படின்னு ஸ்ருதி பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேனோ, மீனா இடத்துல நான் இருந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ் பார்க்குறாங்க. மீனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேடியோட கையை வளைச்சு முதுகுக்கு பின்னாடி கொண்டு வந்து போ அப்படின்னு பிடிச்சி தள்ளுறாங்க. ஐயோ அக்கா அப்படின்னு ரதியோட அம்மா அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் ஏன்னு மீனாவை மிரட்டிட்டு இருக்காங்க. அதிர்ந்து போய் அப்படியே பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி மீனா பக்கத்துல வர்றாங்க. அப்போ முத்து, யோ ஒழுங்கா பேசுறதா இருந்தா பேசுங்க, மவனே யாராவது கை வைக்கிறதுக்கு கிட்ட வந்தீங்க ஒருத்தன் வீடு போய் சேர மாட்டீங்க அப்படின்னு முத்து மிரட்டிக்கிட்டு இருக்க மீனாவும் அவங்களெல்லாம் முறைச்சிட்டு இருக்காங்க. அந்த பையன் வீட்டுல ஒத்துக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதை விட்டுட்டு இங்க எதுக்கு வந்தீங்க, எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு மனோஜ் திருவாய் மலர்ந்து அருள்றாரு. யோ போலீஸுக்கு போனா எங்க மானந்தாயா போகும், உனக்கு என்னையா போச்சு, பொண்ணை பெத்தவங்க நாங்க தானேயா அப்படின்னு அதுல ஒருத்தர் மனோஜுக்கு சரியான பதிலடி கொடுக்க, மனோஜ் பேசாம வாய முடிக்க, உனக்கு இது தேவையா மனோஜுங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. இத பாருங்க, கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க. இதே மாதிரி சம்பவம் எங்க வீட்லயும் நடந்திருந்தா எங்களுக்கும் இப்படிதான் கோபம் வரும். உங்க கோபம் சரியானதுதான், ஆனா உங்க கோபத்தை காட்ட வேண்டிய இடம் இது இல்ல. அடுத்தது என்ன பண்ணணும்னு நல்லா யோசிங்கன்னு நிதானமா அண்ணாமலை சொல்றாரு. என்ன யோசிக்க சொல்றீங்க? என் பொண்ணை கொல்லவா முடியும்? இவங்களை நம்பி தானே அனுப்பணும், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ரதியோட அம்மா அழுகையோட கேட்க, எங்க பொண்ணுக்கு நியாயத்தை சொல்லுங்க, இல்லன்னா இந்த அம்மாவை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அடிக்க வந்த லேடி சொல்ல, ஆமா சும்மா விட மாட்டோம் தான், சும்மா விட மாட்டோம்னு எல்லாரும் கோரசா கத்துறாங்க. விஜயா உண்மையே திகிலோட பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. இந்த அம்மா பதில் சொல்லிதான் ஆகணும், நியாயம் கிடைக்காம நாங்க இங்க இருந்து போக மாட்டோம், என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, எங்களுக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னு அஞ்சு பேரும் கோரசா கத்திக்கிட்டே இருக்காங்க. கட்சி ஊர்வலத்துல கத்திக்கிட்டு இருக்க மாதிரி அவங்க அஞ்சு பேரும் கத்திக்கிட்டே இருக்க, யோ நிறுத்துங்கய்யா நிறுத்துங்க அப்படின்னு முத்து கத்த எல்லாரும் அமைதியா நிக்கிறாங்க. இங்க பாருங்க, தப்பு பண்ணது உங்க வீட்டு பொண்ணும் அந்த பையனும் தான். இப்ப நீங்க இந்த பொண்ணை காலேஜ் அனுப்பி இந்த மாதிரி நடந்திருந்தா காலேஜ் ஓனர் கிட்ட போய் கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப எங்க பொண்ணுக்கு என்னதான் வழின்னு கேக்குறாரு ஒருத்தர். அத அந்த பையன் கூட நெருக்கமா பழகிறதுக்கு முன்னாடியே உங்க பொண்ணு யோசிச்சிருக்கணும். ஏய் ரதி, என்ன இப்ப மட்டும் அமைதியா இருக்கிற? சொல்ல போனா நீயும் தான் எங்க அத்தையை ஏமாத்தி இருக்கிற அப்படின்னு மீனா கத்த ரதி திருட்டு மொழி முழிக்கிறாங்க. பதில் சொல்லு ரதி அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, மீனா இரு இரு, சரிங்க, உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. நான் பொதுவாகவே வாழ்க்கையில யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்தா என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அந்த பையன் வீட்டுல பேசுறேன், அவன் வந்து உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு முத்து ரொம்ப பொறுமையா சொல்ல, ரதியோட அம்மாவும் பெரியம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஏதோ பேசிக்கிறாங்க. விஜயா ரொம்பவே இடிஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. என்ன மனோஜ், முத்து எவ்வளவு தூரம் முன்னாடி வந்து பேசிட்டு இருக்கான், எவ்வளவு பண்ணிட்டு இருக்கான், நீ இப்படியே மரம் மாதிரி நிக்கிறியே அப்படின்னு ரோஹிணி மனோஜ் பாக்குறாங்க. அதான் என் பையன் சொல்றான்ல, இதுக்கு விஜயாவை நீங்க காரணமா சொல்ல முடியாது. ஆனா அவ கிளாஸ்ல இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க, அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டு என் பையன் பேசுவான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க, போயிட்டு வாங்கங்கிறாரு அண்ணாமலை. சரிங்க, நாங்க உங்களை நம்புறோம், ஆனா எங்க பொண்ணு வாழ்க்கைக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு இந்த அம்மா தான் பொறுப்பு, ஒருத்தரையும் சும்மா விட மாட்டோம்னு ரதியோட அப்பா மிரட்டுறாரு. ஏங்க அதான் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டேன் இல்லைங்க, போங்கங்க. அதுக்காக திரும்ப வந்து எங்க அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் எங்க அம்மா கிட்ட கூட யாராவது உங்களால நெருங்க முடியாது அப்படின்னு முத்து மிரட்டலா சொல்ல விஜயா முத்துவையே பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க முத கிளம்புங்க கிளம்புங்கங்க அப்படின்னு முத்து சொல்ல, சரி வாங்க போலாம், வாப்பா போலாம் அப்படின்னு எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டுக்கிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. வாசப்படி வரலும் கூடவே போற முத்து அவங்கெல்லாம் தயங்கி நின்றுட்டு இருக்க, போங்கங்க அப்படின்னு அனுப்பி விடுறாரு. வீடே புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்க வாசப்படிக்கிட்ட நின்று முத்து அப்படியே அவங்க அம்மாவை பாக்குறாரு. அவங்க அப்படியே அதிர்ந்து போய் சில மாதிரியே நின்னுகிட்டு இருக்க, அத்தை வாங்க வந்து உள்ளர உட்காருங்க, இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க அத்தை அப்படின்னு அவங்கள நடக்க வச்சு மெதுவா கூட்டிட்டு போறாங்க மீனா. அந்த நிலையில் ரோஹிணி மீனாவை முறைச்சிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த சமயத்தை வச்சு இவ க்ளோஸ் ஆயிடுவா போல இருக்கே, நாம இப்படி ஒண்ணும் செய்யாம மக்கு மாதிரி நின்னுட்டு இருக்கோமேன்னு ரோஹிணி யோசனையோட திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம், அம்மாவை இவ கூட்டிட்டு போறா அப்படின்ற மாதிரி மனோஜ் ரோஹிணியை பார்த்துக்கிட்டு இருக்க, முத்து வருத்தமும் யோசனையுமா சோஃபாவை பிடிச்சிட்டு நிக்கிறாரு. விஜயா பெட்ரூம்ல பெட்ல உட்கார்ந்துருக்க எல்லாரும் சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. விஜயா பதட்டம் ஆகாத, ஒன்னும் இல்ல, அவங்கெல்லாம் போயிட்டாங்கல்ல, ஒன்னும் ஆகாது, தேவையில்லாம பயந்துகிட்டு அப்படிங்கிறாரு அண்ணாமலை. என்னம்மா உங்களுக்கு இவ்வளோ வேர்த்திருக்கு அப்படிங்கிற மனோஜ், ஏய் ரவி ஃபேனை கொஞ்சம் ஸ்பீடா வையுங்கிறாரு. ரவி ஃபேன் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்க, இந்தாங்க தண்ணி அப்படின்னு மீனா கொண்டு வந்து நீட்ட அதை அண்ணாமலை வாங்கி விஜயா கிட்ட நீட்டுறாரு. இந்தா தண்ணியை குடின்னு சொல்ல ஃபேனை இன்க்ரீஸ் பண்ணிட்டு பாக்குறாரு ரவி. அவ்வளோதான் ஓடிக்கிட்டு இருக்கு. டேய் அது அவ்வளோதான்டா ஓடும், ஒரேடியா முறுக்கி அதை உடைச்சிடாத, இன்னைக்கு விண்டு மில்லையே கொண்டு வந்து வச்சாலும் அம்மாவுக்கு இப்படிதான் இருக்கும், அந்த ஆளுங்க மிரட்டின மிரட்டல அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க பாரு அப்படின்னு முத்து சொல்ல, உண்மையிலேயே விஜயா ரொம்ப பயந்து போய் தான் உட்கார்ந்துருக்காங்க. ரோஹிணி அந்த டவல் எடுத்து அம்மாவுக்கு கொஞ்சம் விசுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி போறாங்க. விஜயா குளிர்ஜரம் வந்தவங்க மாதிரி நடுங்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ரோஹிணி ஒரு டவலை எடுத்துட்டு வந்து விசிறிட்டு இருக்க விஜயா தண்ணிய குடிங்கிறாரு அண்ணாமலை. விஜயா தண்ணிய குடிக்க கை நடுக்கத்துல மேலெல்லாம் சிந்திக்கிறாங்க. பார்த்து பார்த்துன்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்க, பாட்டிக்கு தண்ணி குடிக்கவே தெரியல அப்படின்னு கிறிஷ் சொல்லிக்கிட்டு இருக்க விஜயா பார்த்துட்டு இருக்க ரோகிணியை கண்களாலேயே மிரட்டுறாங்க. கிறிஷ் அவங்கள பார்த்துட்டு இருக்க நைசா பார்வையை நகர்த்திக்கிறாங்க. குடுமா அப்படின்னு அம்மா கிட்ட இருந்து தண்ணி செம்ப வாங்கி வைக்கிறாரு மனோஜ். ஆன்ட்டிக்கு கையெல்லாம் எப்படி ஷிவரிங் ஆகுது பாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அம்மா டென்ஷன் ஆகாதீங்கம்மா, பிளட் பிரஷர் அதிகமாயிட போகுதுங்கிறாரு ரவி. அவ்வளவு நேரம் அதிர்ச்சியில இருந்த விஜயா மெதுவா தேம்பிக்கிட்டு, நான் என்னடா தப்பு பண்ணேன் இப்படியெல்லாம் பேசிட்டு போறாங்க, அவங்க பேசுற வார்த்தையெல்லாம் கேட்கவே முடியல, என்னெல்லாம் பேச்சு பேசுறாங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க விஜயா. சரி அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கிறது உனக்கு முன்னாடியே தெரியுமான்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆமா, டான்ஸ் ஆடும்போது அவ மயங்கி விழுந்தா, டாக்டரை வரவழைச்சு பார்த்தோம், டாக்டர் தான் அவ உண்டாயிருக்கான்னு சொன்னாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ நியூஸை கன்ஃபார்ம் பண்ணதே அந்த வீட்டுல தானா அப்படின்னு முத்து கேட்க பேசாம விஜயா தலையை திருப்பிக்கிறாங்க.
அப்பா மீனா அன்னைக்கே சொன்னாப்பா ரெண்டு பேர் மேலையும் சந்தேகமா இருக்குன்னு. அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நின்னத மீனாவே பார்த்துட்டு அம்மாட்ட சொல்லியிருக்காப்பா. அம்மா என்னடான்னா அதை சங்கல் போஸ்ன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா அந்த நிலையிலையா அப்படின்னு பார்க்க, ஏங்க அது ஸ்ருங்காரம் அப்படிங்கிறாங்க மீனா. ஏதோ ஒரு காரம், அத அப்பவே கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா குற்ற உணர்ச்சியோட தலையை குனிஞ்சுக்கிறாங்க. நான் கூட சீதாவோட கல்யாண பத்திரிக்கை கொடுக்க போகும்போது பார்த்தேன்ப்பா, ரெண்டு பேரும் ரூம்குள்ள தனியா ஒட்டிக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அப்ப கூட பார்வதி அத்தைக்கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன், ரூம்குள்ள யாரையும் விடாதீங்க, பூட்டி வைங்கன்னு. யாரு கேட்டாங்க, எல்லாம் இடம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு முத்து பொறுமுறாரு. நான் ஒன்னும் யாருக்கும் இடம் கொடுக்கல அப்படின்னு விஜயா சொல்ல, இடம் கொடுத்ததுனாலதாம்மா தப்பே நடந்திருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, ம் இத பாருங்க, இவன் ஒன்னும் என் விஷயத்துல தலையிட வேண்டாம் அப்படின்னு விஜயா வீம்பா சொல்ல, இவன் தலையிட்டதுனாலதான் வந்தவங்க ஒன்னும் பண்ணாம பேசாம போனாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இதுக்கு மேல இவன் ஒன்னும் பண்ண வேண்டாம், மனோஜ் இந்த பிரச்சனைக்கு நீ ஏதாவது பண்ணுடா அப்படின்னு விஜயா சொல்ல, யாருக்கு எரிச்சல் வருதோ இல்லையோ நமக்கு வருது, சரிம்மா நான் பாத்துக்கிறேங்கிறாரு மனோஜ். நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு ரவி கேட்க, ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல லாயரா பார்த்து பேசணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அட கேன பயலே அப்படின்ற மாதிரி விஜயா மனோஜை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை அதுதான் சரியா இருக்குமோ அப்படின்னு விஜயா யோசிச்சுட்டு இருக்க, அது சரி நீ வக்கீல பார்த்து பேசுறதுக்குள்ள அவங்க ஊரையே அம்மாவை பத்தி பேச வச்சிருவாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அப்படி வேற நடக்குமான்னு பயத்தோட பாக்குறாங்க விஜயா. டேய் கோர்ட்டு கேஸு அப்படின்னு எல்லாம் போனோம்னா நம்ம குடும்ப மானமும் தானேடா போகும், ஊருக்கே தெரியப்படுத்தணுங்கிறியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஏண்டா உனக்கு ஒரு நல்ல ஐடியா கூட வராதான்ற மாதிரி மனோஜ் பாக்குறாங்க விஜயா. வந்துட்டு போனவங்க பேசிட்டு போனதை பார்த்தா நீங்க லாயர்கிட்ட பேசி சரி பண்ற வரைக்கும்லாம் பொறுத்து இருக்க மாட்டாங்க, அவங்க மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓவர் டிப்ரெஷன் ஆகி ஆண்டிய கொன்னுட்டு அவங்களும் ஏதாவது பண்ணிக்குவாங்கன்னு ஸ்ருதி கொளுத்தி போட நடுங்கிட்டு இருந்த விஜயா படபடன்னு நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆ அப்படின்னு அவங்க அதிர்ச்சியோட நிமிந்து பார்க்க, ஏய் நீ வேற அப்படின்னு ரவி ஸ்ருதியை மிரட்டிட்டு இருக்க, நடுங்கிற விஜயா அண்ணாமலையோட கை பிடிச்சிட்டு, ஏங்க ஏங்க என்னை கொன்னுடுவாங்களா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, it's possible aunty, நாளைக்கு நீங்க ரோட்ல போகும்போது வேகமா ஒரு லாரி வந்து உங்க மேல ரொம்ப வேகமா இடிச்சிரும்னு சொல்லி ஸ்ருதி விஜயாவோட பக்கத்துல போய் இடிக்கிற மாதிரி போறாங்க. பயந்து நடுங்கிற விஜயா ஒரு அடி பின்னாடியே போயிடுறாங்க.
ரவி, ஏய் ஸ்ருதி, என்ன சொல்லிட்டு இருக்க நீனு? அவங்கள பிடிச்சி இழுக்க. இல்லடா, பண்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. இல்லைன்னா இதே மாதிரி ரவுடிங்களை வீட்டுக்கு அனுப்பி அவங்க அப்படியே பெரிய கத்திய வச்சு ஆண்டிய குத்திட்டாங்கன்னா அப்படின்னு குத்துற மாதிரி விஜயாவுக்கிட்ட பக்கத்துல போக ஐயோன்னு நடுங்குற விஜயா அப்படியே படுத்துடுறாங்க. விஜயா கீழே விழுந்துடாம மனோஜ் புடிச்சுக்கிறாரு. விஜயா மெல்ல எழுந்து உட்கார்றாங்க. என்னம்மா ஸ்ருதி அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பார்த்துக்கிட்டு இருக்க. ஸ்ருதி, அத்தை ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்காங்க, நீங்க வேற இன்னும் பயமுறுத்தாதீங்கிறாங்க. நீ டப்பிங் பண்ற சீரியல்ல வர்றதெல்லாம் இங்க சொல்லிக்கிட்டு இருக்காத, பேசாம அமைதியா இருங்கிறாரு ரவி. அப்பா, வக்கீல் கிட்ட எல்லாம் போனா சரி வராதுப்பா, இத வேற மாதிரி தான்ப்பா டீல் பண்ணணும்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்றாரு. இவன் எதுவும் பண்ண வேண்டாங்க, இவனே என்னை ஏதாவது செய்ய சொல்லி அவங்க கிட்ட போட்டு கொடுப்பான் அப்படின்னு விஜயா சொல்ல, உண்மையிலேயே ஸ்ருதி சொன்ன மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. இந்த போட்டு கொடுக்கறது காட்டி கொடுக்கறதெல்லாம் எனக்கு வராதுமா, என் உயிரே போனாலும் உங்களுக்கு ஏதாவது ஆகாம பாத்துக்கிறது தாம்மா எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல நம்ப முடியாம பாக்குறாங்க விஜயா. முத்துவும் அம்மாவையே தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே விஜயா தேரும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை. எல்லாருமே நெகிழ்ந்து போய் நிக்கிறாங்க. விஜயா முத்துவை பார்த்துட்டு இருக்க, முத்து விஜயாவை பார்த்துட்டு இருக்க, மீனா முத்துவையே பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ், உனக்கு இருந்த ஒரே ஆதரவு உங்க அம்மா தான், அவங்களும் உன்னை விட்டு போயிட போறாங்க, பாத்துக்க அப்படின்னு எச்சரிக்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. அண்ணாமலை விஜயாவோட தோல்ல கைய வச்சு, அதான் முத்து பாத்துக்கிறேன்னு சொல்றான்ல அப்படின்னு சொல்ல, ம் ம் அப்படின்னு விஜயா தலையாட்டிட, ஐயோ நம்மளோட போஸ்ட் பறி போயிருச்சே, நமக்கிட்ட கொடுத்த பொறுப்பு போயிடும் போல இருக்கேன்னு மனோஜ் ரொம்ப அவசரமா ரோஹிணியை பாக்குறாரு. வட போச்சாங்கிற மாதிரி ரோஹிணியும் மனோஜை பாக்குறாங்க. முத்து, யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு இதுக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதெல்லாம் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு முத்து ரொம்ப தாழ்ந்த குரல்ல அம்மாவை பார்த்துக்கிட்டே சொல்றாரு. விஜயாவும் முத்துவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா, முத்துவால மட்டும்தான் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி ஆமான்னு தலையாட்டுறாங்க விஜயா. மனோஜால தாங்கிக்கவே முடியல. ஆ கரெக்டு தான்ப்பா, ரவுடிக்கு ரவுடி தானே சரியா வரும் அப்படின்னு கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலைன்னு பேசுறாரு மனோஜ். உடனே இங்க பாருங்க, அவரை ரவுடின்னு சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, மாமா உன்னை அந்த அர்த்தத்துல சொல்லல, இவரு பக்குவமான ஆளு, புத்திசாலித்தனமா யோசிச்சு தீர்த்து வைப்பாங்கன்றதுக்காக சொன்னாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப எங்களுக்கெல்லாம் புத்தி இல்லையா, நாங்க என்ன முட்டாளன்னு எகிரிட்டு வர்றாரு மனோஜ். அதை வேற இன்னொருத்தவங்க சொல்லணுமா, அவருக்கே தெரியணுமில்ல, அதையே என்கிட்ட கேக்குறீங்க, டாக்டர் கிட்ட கேளுங்க அப்படின்னு மீனா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட உடனே பொங்கிட்டு வர்றாங்க ரோஹிணி. மீனா, முத்து எப்பவுமே எடுத்த உடனே அடித்தடின்னு போவாரு, மனோஜ் கொஞ்சம் சென்சிபிளா ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, வந்தவங்க ஹார்ஷா பிஹேவ் பண்ணும்போது அவங்க கிட்ட சென்சிபிளா பிஹேவ் பண்ணி எதுவும் ஆக போறது இல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னால புத்திசாலித்தனமா எதுவும் பண்ண முடியாதா, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, சோ இவன் ஒருத்தன் காலங்காத்தால பால் பாக்கெட் வாங்குற மாதிரி தினம் ஒரு தடவையாவது இதை சொல்லிருவியாடா, காமெடி பண்ணாம இருடா அப்படின்னு ரவி சலிச்சுக்கிறாரு. காமெடி பண்றனா அப்படின்னு மனோஜ் திகைச்சு போய் கேட்க, மனோஜ் நீ ஏதாவது பண்றேன்னு பிரச்சனையை பெருசாக்கி விட்டுடாத, நீ எதையும் செய்யாதன்னு சொல்றவரு முத்துக்கிட்ட திரும்பி முத்து என்ன செய்யணும்னு பாருன்னு சொல்ல அவரு பவ்யமா சரிப்பான்னு தலையாடுறாரு. நான் என்ன ஏதுன்னு யோசிக்கிறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல விஜயா மறுபடியும் முத்துவ கண்ணு அகலமா பாக்குறாங்க. அப்பா அம்மாவை அது வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு எங்கேயும் வெளியே போக வேணாம்னு சொல்லுப்பா அப்படின்னு முத்து சொல்ல, கேட்டுச்சா அப்படின்னு அண்ணாமலை கேட்க ஆ அப்படின்னு தலைய ஆட்டிக்கிட்டே இருக்காங்க விஜயா. என்ன மனோஜ், ஆன்ட்டி மொத்தமா அவங்க பக்கம் சாஞ்சிட்டாங்க, நீ எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி மனோஜை முறைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு வீட்லயே இரு, இந்த டான்ஸ் கிளாஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு க்ளோஸ் பண்ணி வை அப்படின்னு விஜயா கிட்ட சொல்லிட்டு, சரி எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு அங்கிருந்து நகர வாடான்னு கிருஷ கூட்டிட்டு மீனாவும் அங்கிருந்து வெளியே போறாங்க. விஜயா ஒரு மாதிரி உணர்ச்சி குவியல்ல மூழ்கி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. நாளைய ப்ரோமோவில் இப்ப இவனை கொண்டு போய் விடுறது தான் முக்கியமான வேலையா அப்படின்னு விஜயா கேட்க, அவன் பாட்டிய பார்க்கணும்னு கேட்டான், வேற யார் கூட்டிட்டு போறதுன்னு முத்து கேக்குறாரு. ஏய் ரோஹிணி இங்க வான்னு கூப்பிட ரோஹிணி பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. அந்த தரித்திரத்தை கூட்டிட்டு போய் எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்துரு அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணி கொஞ்சம் கூட கோவப்படல. ஆனா அண்ணாமலை ரொம்பவே கோவமா எழுந்திருக்கிறாரு. முத்துவும் மீனாவும் கூட கொஞ்சம் கோவமா அம்மாவை பாக்குறாங்க. இத்தனை சொந்தத்தோட இருக்கப்ப அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அவன் எதிர்காலமும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு உங்க வீட்டுல எல்லார் கூட இருக்கதானே போறான் அப்படின்னு பெட்ல படுத்திருக்க கிருஷோட பாட்டி கிருஷ கூட்டிட்டு வந்த கல்யாணி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.